ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் சுதினம், குரோதி வருஷம், தட்சிணாயனம், வருஷ ருது, கன்னியா மாதம், அதாவது புரட்டாசி மாதம் ஆறாம் தேதி இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பானுவாசரம் ஞாயிற்றுக்கிழமை, பஞ்சமி திதி முப்பத்தி ஒன்பது நாழிகை வியாபித்திருக்கிறது. அதாவது இரவு எட்டு மணி பரியந்தம் வியாபித்திருக்கிறது. பரணி நட்சத்திரம் ஒரு நாழிகை மாத்திரம் உள்ளது. அதற்கு பிறகு கிருத்திகா நட்சத்திரம் ஐம்பத்தேழு நாழிகை முழுவதுமாக வியாபித்திருக்கிறது. ஹர்ஷ என்ற யோகமும் கௌளவ என்ற கரணமும் வியாபித்திருக்கிறது. தியாஜ்யமானது முப்பது நாழிகைக்கு வருகிறது. கார்த்திகை விரதமானது இன்றைய தினம் அனுஷ்டிக்கப்படும் அனுஷ்டிக்கப்பட வேண்டியதான தினமாக அமைந்துள்ளது. இன்றைய தினம் மகாலயபக்ஷத்தின் ஆறாவது தினமாக இன்றைய தினம் பிதற்களை தர்ப்பணங்கள் பிண்ட பிரதானங்கள் செய்து ஆராதிப்போம். நதிக்கரைகள் பக்கத்தில் உள்ளவர்கள் நதிகளில் ஸ்நானம் செய்து தர்ப்பணங்கள் செய்வது மிகவும் நல்லது. அல்லது தன் கிரகத்திலேவாவது ஸ்நானம் செய்து பிதற்களுக்கு தர்ப்பணங்கள் பிண்ட பிரதானங்கள் செய்து பிறகு தேவதைகள் பூஜை ஆராதனைகள் செய்து நலம் பெறுவோமாக. வணக்கம்.